வணக்கம். இன்றைய மாவட்ட செய்திகள்.
தமிழ்நாடு தொடக்க கல்வி ஆசிரியர் இயக்கங்களின் கூட்டு நடவடிக்கை குழு சார்பில் தமிழகம் முழுவதும் இன்று ஒருநாள் வேலைநிறுத்த போராட்டம் நடைபெற்றது. அந்தந்த மாவட்ட தொடக்க கல்வி அலுவலகங்களில் ஆசிரியர்கள் 31 அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி கண்டன கோஷம் எழுப்பினர். இந்த ஸ்ட்ரைக்கால் தொடக்க பள்ளிகளில் ஆசிரியர்கள் இன்றி மாணவர்கள் பாதிக்கப்பட்டனர்.
தொடக்க கல்வி ஆசிரியர்களை கோரிக்கைகளை நிறைவேற்று. 31 கோரிக்கைகளை, 31 கோரிக்கைகளை
ரத்து செய், ரத்து செய், ரத்து செய். அரசாணை 243 அரசாணை 243 ரத்து செய், ரத்து செய், ரத்து செய், ரத்து செய். தமிழக அரசே கல்வித்துறையே, தமிழக அரசே கல்வித்துறையே, பெண் ஆசிரியரை பாதிக்கின்ற, பெண் ஆசிரியரை பாதிக்கின்ற அரசாணை 243 அரசாணை 243 ரத்து செய், ரத்து செய், ரத்து செய், ரத்து செய். ஏமாற்றாதே, ஆசிரியர்களை ஏமாற்றாதே, ஆசிரியர்களை ஏமாற்றாதே, அரசு ஊழியர்களை ஏமாற்றாதே, அரசு ஊழியர்களை ஏமாற்றாதே. தமிழக அரசே.
தமிழ்நாடு தொடக்க கல்வி ஆசிரியர் இயக்கங்களின் கூட்டு நடவடிக்கை குழு. வாலிய வாலிய வாலியவே வாலியவே வாலிய வாலிய வாலியவே விக்டோ ஜாக் வாலியவே. தமிழக அரசே கல்வித்துறையே, மத்திய அரசுக்கு இணையான ஊதியத்தை வழங்கிடுக. தமிழக அரசே கல்வித்துறையே, ரத்து செய், ரத்து செய். தொடக்க கல்வி ஆசிரியர்களை
வாழ்கவே வாழ்கவே. டிட்டோ ஜாக் வாழ்கவே. ரத்து செய், ரத்து செய், ரத்து செய், ரத்து செய். சிபிஎஸ்ஐ ரத்து செய், சிபிஎஸ்ஐ ரத்து செய், ரத்து செய். வழங்கிடு. ரத்து செய், ரத்து செய், ரத்து செய். தேர்வை ரத்து செய், ரத்து செய், ரத்து. ஒன்றுபடுவோம், ஒன்றுபடுவோம். வெற்றி கிட்டும் வரை நமது வெற்றி, இறுதி வெற்றி, இறுதி வெற்றி.
ஜாக் வாலியவே. தமிழக அரசே, தமிழக அரசே, தமிழக அரசே, தமிழக அரசே, தமிழக அரசே என்னாச்சு? தமிழக அரசே என்னாச்சு? முரண்பாட்டை தமிழக அரசே கலைந்திடு, தமிழக அரசே கலைந்திடு. வழங்கிடு, வழங்கிடு, தமிழக அரசே வழங்கிடு. மத்திய அரசு ஊழியர்களுக்கு வழங்கிடு, வழங்கிடு.
ஆசிரியர்கள் போராட்டம். தமிழக அரசே, தமிழக அரசே, ஆசிரியர்களை பாதிக்கும் அரசாணை
243 ரத்து செய்ய, சிபிஎஸ்ஐ ஒழித்திடுக.
சிபிஎஸ்ஐ ஒழித்திடுக, இடைநிலை ஆசிரியர் ஊதிய முரண்பாட்டை களைந்திடுக.
தமிழக அரசே, தமிழக அரசே, வஞ்சிக்காதே, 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 ஆசிரியர்களை வஞ்சிக்காதே, ஆசிரியர்களை வஞ்சிக்காதே, ஆசிரியர்களை.
மாநிலம் தழுவிய ஆர்ப்பாட்டம், ஒரு நாள் அடையாள வேலை நிறுத்த ஆர்ப்பாட்டம், விருதுநகர் மாவட்ட ஆர்ப்பாட்டம், ஆர்ப்பாட்டம். கோரிக்கைகளை வலியுறுத்தி உரிமை மீட்கும் போராட்டம், உரிமை மீட்கும் போராட்டம். வெல்லட்டும் சிறக்கட்டும், வெல்லட்டும் சிறக்கட்டும். ரத்து செய், ரத்து செய், ரத்து செய்.
10% ஆசிரியருக்காக 90% ஆசிரியர்களை அரசாணை 243 எங்களுக்கு தேவையில்லை. கேட்கிறதா, கேட்கிறதா? நீங்கள் கட்டிய பாதையிலே, போராட்ட பாதையிலே, அஞ்சி கஞ்சி இங்கு நாம் முழக்கமிட்டு ஆசிரியர் சங்க போராட்டத்தில்
திட்டத்தை கைவிடுக, கைவிடுக. தமிழக அரசு, தமிழக அரசு, அரசு பள்ளி மாணவருக்கு, அரசு பள்ளி மாணவருக்கு வழங்கப்படும் நலத்திட்டங்களை அரசாணை 243 ரத்து செய், ரத்து செய், உடனடியாக ரத்து செய். இதுவே எங்கள் கோரிக்கை.
புதுச்சேரி இண்டி கூட்டணி கட்சி நிர்வாகிகளின் ஆலோசனைக் கூட்டம் கம்யூனிஸ்ட் கட்சி அலுவலகத்தில் நடைபெற்றது. இதில் காங்கிரஸ் தலைவர் வைத்திலிங்கம், திமுக அமைப்பாளர் சிவா, முன்னாள் முதல்வர் நாராயணசாமி மற்றும் இண்டி கூட்டணி கட்சி நிர்வாகிகள் பங்கேற்றனர். இதில் மின்கட்டண உயர்வை வாபஸ் பெற வலியுறுத்தி செப்டம்பர் 18 பந்த் நடத்த கூட்டத்தில் முடிவு செய்யப்பட்டது.
புதுச்சேரியில் அரசனுடைய மின் கட்டண உயர்வை கண்டித்து மிகப்பெரிய போராட்டத்தை கடந்த 2ஆம் தேதி மக்களுடைய எழுச்சி போராட்டமாக இந்தியா கூட்டணி கட்சியினுடைய தலைவர்கள்லாம் சேர்ந்து மிகப்பெரிய ஒரு தலைமைச் செயலர் முற்றுகை போராட்டம் நடத்தினாங்க. அதனுடைய மக்களுடைய எழுச்சி காரணமாக அன்றைக்கே ஒரு பேரளவுக்கு வந்து ஒரு மின் கட்டண குறைப்புன்னு சொல்லிட்டு ஒரு ஏமாற்ற செஞ்சாங்க. புதுச்சேரி மக்கள் வந்து எதிர்பார்த்ததுன்னா அந்த மின் கட்டணத்தை அறவே ரத்து செய்யணுன்றது. ஆனால் வந்து மோசடியாக மிகப்பெரிய அளவில் ஏற்றப்பட்டிருக்கின்ற அந்த மின்கட்டண உயர்வை எல்லாம் வந்து மறைச்சி தமிழகத்தை ஒப்பிட்டு எப்பவுமே தமிழ்நாட்டோட புதுச்சேரியில் வந்து மின் கட்டண குறைவுன்றதையும் மறைச்சி தமிழ்நாட்டோட பாண்டிச்சேரியில் குறைவுன்ற ஒரு பொய்யையும் சொல்லி அன்னைக்கு வந்து அமைச்சர் வந்து ஒரு அறிக்கை கொடுத்திருந்தாரு. அந்த அறிக்கைக்கு பதில் பல பத்திரிகையில வந்து அவங்க பதில் கொடுத்துட்டாங்க. இன்னைக்கு வந்து Dinamalar வந்து பட்டியலிட்டு சொல்லியிருந்தாங்க. இந்தியா முழுக்க இருக்க மின்கட்டணத்தினுடைய அளவு சொல்லியிருக்காங்க. இன்னைக்கு பவர் கிரிட்டே வந்து அவங்க நெட்ல வந்து இந்தியா முழுக்க இருக்கிற அனைத்து மாநிலங்களையும் தமிழ்நாடு தான் குறைவுன்றதும், பாண்டிச்சேரி வந்து பெரும்பான்மை மக்கள் பயன்படுத்தக்கூடிய ஏறக்குறைய 4 லட்சம் பயனாளிகள் இருக்கக்கூடிய மின்துறையில 2,75,000க்கும் மேற்பட்ட பயன்படுத்தக்கூடிய அந்த மின் கட்டணம் வந்து 75, ஒரு கிலோவாட் 75 ரூபாயில இருந்து 200 ரூபா வரைக்கும் மாற்றிறது மிகப்பெரிய அநியாயம், தப்புன்றத சொல்லியிருக்காங்க. மக்கள்கிட்ட அதை கொண்டு போறோம். அதுக்காக மக்களுடைய எண்ணத்தோடு மக்களுடைய ஆதரவோடு இந்த பந்தை நடத்துறோம். 18ஆம் தேதி புதன்கிழமை இந்த பந்தை நடத்துறோம். தொடர்ந்து இதுல வெற்றி கிடைக்க வரைக்கும் நாங்கள் போராடுவோம்.
திருச்சி மாவட்டம் மண்ணச்சநல்லூர் அருகே பூனாம்பாளையம் கிராமம் உள்ளது. இங்கு 400க்கும் மேற்பட்ட பள்ளி மாணவர்கள் 3 கிலோமீட்டர் தொலைவில் உள்ள பூனாம்பாளையம் அரசு உயர்நிலைப் பள்ளியில் படிக்கின்றனர். பஸ் வசதி இல்லாததால் பள்ளிக்கு தினமும் நடந்தே சென்று வந்தனர். இப்பள்ளியை சமீபத்தில் கலெக்டர் ஆய்வு செய்தார். மாணவர்கள் பஸ் இல்லாதது குறித்து கலெக்டரிடம் கூறினர். மாணவர் நலன் கருதி தினமும் காலை மாலை அரசு பஸ் விட போக்குவரத்து கழகத்துக்கு உத்தரவிட்டார். மாணவர்கள் மகிழ்ச்சி அடைந்தனர். மாணவர்களின் கோரிக்கையை நிறைவேற்றிய கலெக்டருக்கு கிராம மக்கள் மற்றும் மாணவர்கள் நன்றி தெரிவித்தனர்.
எங்களுக்கு வந்து இந்த ஸ்கூலுக்கு வர்றதுக்கு 2-3 கிலோமீட்டர் தள்ளி தான் ஸ்கூல் இருக்குது வீட்டிலேருந்து. நாங்கள் அங்கேருந்து இங்கே வரணும்னா ரொம்ப கஷ்டம், வேர்த்து விறுவிறுத்து போயிடுவோம் நாங்கள் வர்றதுக்குள்ள. அதனால எங்களுக்கு இங்கே ஸ்கூலில் வந்துட்டு படிக்கும்போது ரொம்ப கஷ்டமாக இருக்கும். கிட்டத்தட்ட ஒரு 11 வருஷமாகவே எங்கள் ஸ்கூலுக்கு வந்து பஸ் வசதி எதுவுமே இல்லை. அதுக்கப்புறமா வந்து மாண்புமிகு கலெக்டர் அவர்கள் வந்து எங்கள் ஸ்கூலுக்கு வந்திருந்தாங்க. கலெக்டர் வந்திருந்தப்ப மாணவ மாணவியர் நாங்கள் எல்லாருமே சேர்ந்து அவருக்கு கோரிக்கை வச்சோம். அப்போ அவர்கிட்ட சொன்னதுக்கப்புறமா அவங்க உடனே எங்களுக்கு இந்த மாதிரி பஸ் வசதி செஞ்சு கொடுத்தாங்க. அவங்களுக்கு வந்து ரொம்ப நன்றி. நாங்கள் இப்போ பஸ் வசதி வந்தனால நாங்கள் வீட்டிலேருந்து ஸ்கூலுக்கு வர்றதுக்கு எங்களுக்கு ரொம்ப வசதியாக இருக்கும். அதனால மாண்புமிகு கலெக்டர் அவர்களுக்கும் மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களுக்கும் ரொம்ப நன்றி.
இந்த வடக்கிப்பட்டிலேருந்து இந்த ஸ்கூல் ரொம்ப தூரம், ஒரு 3 கிலோமீட்டர் இருக்கு. நாங்க பாதி பேர் சைக்கிள்ல வரோம், பாதி பேர் நடந்து வரோம். அங்கேருந்து இங்க எங்களுக்கு வர்றதுக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு. மதிப்பிற்குரிய மாவட்ட ஆட்சியர் அவர்களும் மாவட்ட முதன்மை கல்வி அலுவலர் அவர்களும் எங்கள் பள்ளிக்கு வருகை தந்திருந்தாங்க. அப்ப நாங்க மாணவர்கள் மற்றும் SMC குழு உறுப்பினர்கள் அனைவரும் எங்களுக்கு பஸ் வசதி செய்து தாங்க அப்படின்னு சொல்லி நாங்க கோரிக்கை கொடுத்தோம். அதனை கேட்டு மனம் கோணாமல் எங்களுக்கு பஸ் வசதியையும் பேருந்து வசதியை செய்து கொடுத்த மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்களுக்கும் எந்த திட்டத்திலும் மாணவர்களின் நலன் கருதி செய்வதை முதல் கருத்தாக கொண்டுள்ள தமிழக முதல்வர் அவர்களுக்கும் எங்களின் சார்பாக மிகவும் நன்றியினை தெரிவித்துக் கொள்கிறேன்.
நீலகிரி மாவட்டம் பந்தலூர் அருகே தமிழக எல்லைப் பகுதியாக உள்ளது அம்பலவயல் கிராமம். இங்குள்ள அரசு உயர்நிலைப் பள்ளியில் கடந்த 3 ஆண்டுகளாக தலைமை ஆசிரியராக பணியாற்றி வருபவர் கமலாம்பிகை. இவர் பள்ளி வளாகத்தை தனியார் பள்ளி போன்று பராமரித்து வருவதுடன் பள்ளி மாணவர்கள் கல்வியில் மட்டுமின்றி விளையாட்டுத் துறையிலும் சாதிப்பதற்கு ஊக்கமளித்து வருகிறார். இவரது கல்வி சேவையை பாராட்டி தமிழக அரசு கல்வித்துறை சார்பில் நல்லாசிரியர் விருது வழங்கப்பட்டது.
விருது பெற்று பள்ளி திரும்பிய தலைமை ஆசிரியை கமலாம்பிகைக்கு தடபுடல் வரவேற்பு அளிக்கப்பட்டது. ஐயங்கொல்லி பஜாரில் இருந்து செண்டை மேளத்துடன் தலைமை ஆசிரியை பள்ளிக்கு ஊர்வலமாக அழைத்து செல்லப்பட்டார். அங்கு ஆசிரியர்கள், மாணவர்கள் இணைந்து ஆரத்தி எடுத்து வரவேற்றனர். தொடர்ந்து மாணவர்களின் கலை நிகழ்ச்சிகள் நடந்தன. பாராட்டு விழாவிற்கு PTA தலைவர் திருச்செல்வி தலைமை வகித்தார். ஆசிரியர் கோபாலகிருஷ்ணன் வரவேற்றார். விழாவில் MLA Jayaseelan, முன்னாள் MLA Dravidamani, ward கவுன்சிலர்கள் ஜிஜி ஜோன், ஜிஷா சன்னி ஆகியோர் சிறப்பு அழைப்பாளர்களாக பங்கேற்றனர். மாணவர்கள், ஆசிரியர்கள் மற்றும் பொதுநல அமைப்பு சார்பிலும் நினைவு பரிசு வழங்கி பாராட்டு தெரிவிக்கப்பட்டது. நீலகிரி மாவட்டம் பந்தலூரில் டியூஸ் மெட்ரிக் மேல்நிலைப்பள்ளி மாணவர்களுக்கு தமிழ்நாடு சுற்றுச்சூழல் பாதுகாப்புத்துறை, மாசு கட்டுப்பாட்டு வாரியம், தேசிய பசுமைப்படை இணைந்து இயற்கையோடு இணைந்த விநாயகர் சிலைகள் உருவாக்குவது குறித்த பயிற்சி அளிக்கப்பட்டது. நிகழ்ச்சியில் மாணவர்களும் விநாயகர் சிலைகள் உருவாக்குவதற்கும் உள்ள தொடர்பு குறித்து பள்ளி முதல்வர் சுசீந்திரநாத் விளக்கம் அளித்தார். மனித வாழ்வில் விநாயகரின் தொடர்பு, விநாயகர் சதுர்த்தி மற்றும் சிலைகளை கரைப்பதன் முக்கியத்துவம் குறித்து தேசிய பசுமைப்படை ஒருங்கிணைப்பாளர் சிவதாஸ் விளக்கமளித்தார். மேலும் ரசாயனம் பூசப்பட்ட விநாயகர் சிலைகளை நீரில் கரைப்பதன் மூலம் நீர்நிலைகள் பாதிக்கப்பட்டு நீரில் வாழும் உயிரினங்கள் உயிரிழக்கும் சூழல் ஏற்படும் அபாயம் குறித்து விளக்கினார். எனவே இயற்கையோடு இணைந்த களிமண் மற்றும் மாட்டு சாணம் உள்ளிட்டவற்றில் விநாயகர் சிலைகளை உருவாக்கி அதில் விதைகளை போட்டு விதையோடு விநாயகர் எனும் முயற்சியை மேற்கொள்ள முன்வர வேண்டும் என்றார். தொடர்ந்து கலைப்பொருட்கள் பயிற்சியாளர் சங்கீதா விநாயகர் சிலைகளை களிமண் மற்றும் சாணம், இலைகள், தென்னை ஓலை மூலம் வடிவமைப்பது குறித்து செயல் விளக்கம் அளித்தார். இந்நிகழ்ச்சியில் கூடலூர் சுற்றுச்சூழல் பாதுகாப்பு மைய பொதுச் செயலாளர் சிவசுப்பிரமணியம், காந்தி சேவா மைய அமைப்பாளர் நவ்ஷாத் உள்ளிட்டோர் பங்கேற்று அறிவுரை வழங்கினர்.
இந்த கடலை இதெல்லாம் எடுத்து சீட்ஸ் வச்சு டெக்கரேட் பண்ணிடலாம். அண்ட் விநாயகர் கூட சீட்ஸ்லேயே பண்ணி வச்சோம். இந்த பிளான்ட் இதோட சீட்ஸ் இதெல்லாம் வந்து கரைக்கிறப்போ கரைஞ்சிடும்.
இது மேல மண்,
மண்ணு, இது மண்ணு
இது மேல
என்ன மண்ணு இது வந்துட்டு
இது வந்து பாத்தீங்கன்னா இதுல ஆர்கானிக் மேட்டர் சொல்லுவோம் இல்லையா, எதுல மக்கக்கூடிய மண் இருக்கு இல்லையா, வெர்மி கம்போஸ்ட்னு சொல்றோம் இல்லையா, அந்த மண்ணு, தேங்காய் நார் இருக்கு இல்லையா, நம்ம வீட்டுல தேங்காய் நார் இருக்கு இல்லையா அது, அப்புறமா மாட்டு சாணம் இருக்கு இல்லையா, இது எருவு உள்ள போட்டுக்குவாங்க. இதுக்கு மேல வந்து களிமண் சொல்லுவாங்க இல்லையா, ஆர்கானிக் மண், எந்த கெமிக்கலும் இல்லாத மண்ணை எடுத்து பண்ணி அதுக்கு மேல இந்த பாசி வைக்கிறாங்க. எதுக்கு இந்த பாசி வைக்கிறாங்க தெரியுமா? அழகா இருக்கும். இது வந்து விதைகள் வந்து பாதுகாக்கப்படுறதுக்காக இது பண்றோம். இந்த பாசி இன்னொரு இடத்துல போகும்போது இது வளர்ந்துடும்.
தெரியுதா?
தெரியுதா? ஓகே. அப்போ இதுக்கு இதே மாதிரி டிசைன்ஸ் பண்ணிட்டாங்கன்னா இந்த ஒரு விநாயகர் கிடைக்கும்.
ஸ்டிக் பண்றது.
கட் பண்ணி லென்த்தா ஒரு ஓலைகளை கட் பண்ணி இப்படி வச்சுக்கணும். அதுக்கப்புறம் அதை ரவுண்ட் பண்ணணும். ரவுண்ட் பண்ணதுக்கப்புறம் அதை ஒரு ப்ரெஸ் பண்ணிக்கணும். அப்போ அதுல வந்து ஒரு 10 எவ்வளோ ஒரு இதுல எவ்வளோ செஞ்சு வச்சிருக்காங்க அவங்க? 1 2 3 4 5 6 7 8 9 10 11 பீஸ் இதுல இருக்கு. தண்ணி அடிச்சுட்டு போய் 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 எங்கெல்லாம் விதையை வளர்த்திடும். அப்ப இது ஒரு ஸ்பீடு விதை பந்தா இருக்கா? அழகா இருக்கா? இது நம்ம பண்ணலாமா? இதை விட அழகா நீங்க பண்ணுவீங்க.
கொடைக்கானல் வந்த பள்ளி கல்வித்துறை அமைச்சர் மகேஷ் அரசு பள்ளிகளில் ஆய்வு மேற்கொண்டார். அதைத் தொடர்ந்து அவர் செய்தியாளர்களை சந்தித்தார்.
மற்றொன்று, நம்முடைய ஒன்றிய அமைச்சர் நேற்று ஒரு மிகப்பெரிய ஒரு ட்வீட் போட்டிருப்பார், அது நீங்களாம் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன் நான். அவர் நம்மளை பார்த்து கேட்குறாரு, கல்வி பணத்தில் நிதியில வந்து நீங்கள் தயவுசெய்து அரசியல் பண்ணாதீர்கள் என்று சொல்கிறார்கள். ஸோ அவர் கேட்குற கேள்விகள் ஒவ்வொன்றும் பார்த்தீங்கன்னா, ஏங்க நாங்கள் வந்து மதர் டங்கை தானே நாங்கள் வந்து ஆதரிக்கிறோம், மதர் டங்கில் நடத்துது அப்போ நீங்கள் எதிர்க்கிறீங்களா அப்படின்னு ஒரு கேள்வி அவர் கேட்கிறார். தமிழ் உணர்வு, தாய்மொழி உணர்வு அப்படின்னாலே ஒட்டுமொத்த இந்தியாவிலே மற்ற மாநிலத்திற்கெல்லாம் எடுத்துக்காட்டாக நம்மை பார்த்து மற்ற மாநிலங்களெல்லாம் பெருமை பேசுகிற அளவுக்கு கொண்டு வந்து 1930s 1960s வரைக்குமே பார்த்தீங்கன்னா இதற்கான போராட்டத்தெல்லாம் முன்னிட்டு இதில் ஜெயிச்சு ஜெயிச்சு தான் வந்து தமிழ் உணர்வை நாம் வந்து கொண்டு வந்திருக்கிறோம். ஸோ அவர் அதை மையப்படுத்தி அவர் சொல்லும்பொழுது, தமிழில் இன்னைக்கு நாங்கள் பாடம் சொல்லித் தருவது, தமிழ் மீடியம் கொண்டு வருவது, அதே நேரத்தில் அறிவியல் சார்ந்து அதே நேரத்தில் ஆங்கிலத்திலையும் அந்த பிள்ளைங்கள் புலமை வாய்ந்ததாக இருக்க வேண்டும் என்பதற்காக தான் பேரறிஞர் அண்ணா கொண்டு வந்த அந்த இருமொழி கொள்கை அப்படிங்கிறத கடைபிடித்து இன்றைக்கு அடுத்த கட்டத்திற்கு நம்முடைய தமிழ்நாடு முன்னேறிக்கிட்டே இருக்குது. அவர் சொல்ல டெக்ஸ்ட் புக் கூட நாங்கள் வந்து தாய்மொழியில் தான் நாங்கள் கொடுக்கலான்னு இருக்கிறோம் நாங்கள், அப்போ அதுக்கு நீங்கள் எதிர்ப்பு தெரிவிக்கிறீங்களா என்று கேட்கிறார். டெக்ஸ்ட் புக்கை பொறுத்த வரைக்கும் நம்மளுடைய தமிழக அரசினுடைய பாடநூல் கழகம் வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு பாடநூல் கழகம். எல்லாத்துக்கான புத்தகத்தை ஒரு ஒரு ஆண்டும் எப்படி அச்சடித்து கொடுக்கறது அப்படிங்கிறது உங்களுக்கு நல்லாவே தெரியும். அது மட்டும் இல்லாமல் கடந்த நம்ம சென்னை இன்டர்நேஷ்னல் புக் ஃபேர் அதில் வந்து ஒரு எங்களுடைய பாடநூல் கழகத்தின் மூலமாக நம்முடைய மாண்பு தமிழ்நாட்டு முதலமைச்சர் மெடிசனா இன்ஜினியரிங்கா இது எல்லாத்தையுமே தமிழ்லேயே கொடுக்கலாம் என்கிறதுக்கு அதை நாங்கள் தமிழில் மொழிபெயர்ப்பு கொடுத்தது வெரி வெரி ஃபர்ஸ்ட் டைம் நம்ம தான். அதுவும் குறிப்பாக மெடிசன் என்று வரும்பொழுது இதை சார்ந்து படிக்கிற வடநாட்டை பார்க்கும்போது நீங்கள் என்ன பண்ணீங்க, அனாட்டமி அப்படிங்கிறதெல்லாம் அப்படியே ஹிந்தியில் அனாட்டாமின்னு எப்படி அப்படியே தான் வந்துச்சு. ஆனால் எங்களை பொறுத்த வரைக்கும் அனாட்டமி என்பதை நாங்கள் எப்படி மொழிபெயர்க்கணும், இது உடற்கூறு என்று நாங்கள் மொழிபெயர்க்கணும். இந்த மொழிபெயர்ப்பு சரியான முறையில் தமிழில் மொழிபெயர்த்து அதெல்லாம் நீங்கள் எங்களுக்கு டெக்ஸ்ட் புக் இதில் வந்து கொண்டு வந்து நீங்கள் சொல்லணும் அவசியம் இல்லை. இது நாங்கள் ஏற்கனவே நாங்கள் செய்து கொண்டு தான் இருக்கின்றோம். நாங்கள் இப்படி ஒவ்வொன்றையும் சொல்லும்போது நாங்கள் எல்லாத்துக்குமான ஒரு இன்க்ளூசிவ் எஜுகேஷன் கொடுக்கணும் ஆசைப்படுறோம் அப்படின்னு நீங்க சொல்றீங்க. நாங்கள் அதை ஏற்கனவே நாங்கள் அதை கொடுத்துட்டு தான் இருக்கோம். நம்முடைய தமிழ்நாட்டு மக்களுக்கு தேவையில்லாததாக இருக்கின்றது. Already we are performing state. நாங்கள் பெர்ஃபார்மே பண்ணாம ரொம்ப நாங்கள் வந்து கீழே போயிட்டு இப்போ நேற்றே நீங்கள் ஒரு ஆங்கில பத்திரிகையில பார்த்துருக்கலாம். அவங்க சொல்லிக்கிற அந்த எஸ்எஸ்சியில கிட்டத்தட்ட 20 காம்பனண்ட்ல 19 காம்பனண்ட் 18 காம்பனண்ட் நம்ம அதிகமாக இருக்கோம். நம்பர் 1 கேரளா இருக்கு, நம்பர் 2 நம்ம இருக்கோம் நம்ம அதுல. ஸோ இப்படி ஒரு பெர்ஃபார்மிங் ஸ்டேட்டுக்கு கொடுக்க வேண்டிய பணத்தை நிறுத்துவது முதல்ல நியாயம் தானா? மாநில சுயாட்சின்னு சொல்றாங்க, கன்கரண்ட் லிஸ்ட், ஒத்திசைவு பட்டியல்லாம் என்ன முதல்ல அதோட அர்த்தம் என்ன? நீயும் பேசுங்க, நானும் உட்கார்ந்து பேசுவோம். பேசி உங்களுக்கு எது உங்க மாநிலத்துக்கு தேவை அதுக்கான நிதியை ஒதுக்கணும். இப்படிதான் பண்ணிட்டு இருந்தீங்க. ஆனா இந்த முறை மட்டும் புதிதாக இந்த NEP நீ ஒத்துக்கிட்டாதான் நான் பணம் தருவேன் சொல்வது என்பது உள்ளபடியே அது வேதனைக்குரியதாக இருக்கின்றது. எங்களை பொறுத்த வரைக்கும் ஒரு ஸ்டாண்ட்ல ரொம்ப கிளியரா இருக்கும். எங்களுடைய கொள்கைகளை விட்டு கொடுத்து அந்த நிதியை பெற வேண்டும் என்கிற அவசியம் இல்லை என்பதுதான் எங்கள் அனைவருடைய ஸ்டாண்ட். இதில் என்ன கொள்கை என்று வரும்பொழுது அதை கண்டிப்பாக எந்த ஒரு காம்ப்ரமைஸுக்கும் நாங்கள் போக மாட்டோம் என்பது உங்களுக்கு நன்றாகவே தெரியும். என்ன எங்களை பொறுத்த வரைக்கும் நீங்கள் அதில் சொல்ற மும்மொழி கொள்கைங்கிற ஒரு திட்டமாக இருந்தாலும் சரி, உங்களுடைய கரிக்குலம் ஃப்ரேம் ஒர்க்காக இருக்கின்ற 5+3+3+4 என்கின்ற அந்த கரிக்குலம் ஃப்ரேம் ஒர்க்காக இருந்தால் இதெல்லாம் பிள்ளைகளுக்கு மன உளைச்சல். 3ஆம் வகுப்பு, 5ஆம் வகுப்பு, 8ஆம் வகுப்பு பிள்ளைங்களுக்கு வந்து நான் வந்து எக்ஸாம் நடத்த போறேன், அந்த குழந்தை அதில் பாஸ் ஆகணும் 2 வருஷம் 2 மாசம் டைம் தானே, உடனடியாக அந்த பிள்ளைங்க பாஸ் பண்ணி அடுத்தது கொண்டு வா, அப்படி இல்லைன்னா அங்கேயே ரீட்டைன் பண்ணு அப்படிங்க. RTE act 1வதுலேருந்து 8வது வரைக்கும் ஆல் பாஸ்ன்னு சொல்லி அடுத்தது கொண்டு போகணுங்கிறது தான் உங்களுடைய ஆக்டே இருக்கு. இப்போ நீங்களே அதை முரண்பட்டு முரண்பட்டு இந்த மாதிரியான சில கேள்வி 6ஆம் வகுப்புலேயே வந்து குலக்கல்வி எப்படியாச்சும் கொண்டு வரணுங்கிற மாதிரியான, ஸோ இது எந்த விஷயத்திலும் ஏமாந்து விடக்கூடாது என்பதை நாங்கள் ஸ்ட்ராங்காக இருக்கும். எங்களுடைய கருத்துக்களை எடுத்து சொல்றோம். கருத்துக்களை எடுத்து சொல்லும்போது நீ இவ்வளவு கருத்து சொல்றிய தம்பி, ஆனால் நீ வந்து பெர்ஃபார்மன்ஸ் இல்லையேன்னு சொன்னீங்கன்னா நீங்க சொல்ற நாங்கள் ஏற்றுக்கலாம். நாங்கள் இவ்வளவு கருத்துக்களை சொல்லி இதை தாண்டி ஒரு பெர்ஃபார்மிங் ஸ்டேட்டா நாங்கள் போகும்போது நீங்க நல்லா பண்றீங்க, நீங்க உங்களுக்கு அதிகப்படியாக நிதி தரேன், உங்களுடைய மாடலை நாங்கள் அடுத்த இந்தியாவுக்கு மற்ற மாநிலத்துக்கு நாங்கள் கொண்டு போறோம், தமிழ்நாடு மாதிரி அவங்க அடுத்தவங்க கிராஸ் என்ரோல்மெண்ட் ரேஷியோல அதிகமாக போகட்டும் அப்படின்னு நீங்க நினைச்சதீங்கன்னா அது நம்ம வந்து ஒரு நீங்க சொல்ற மாதிரி ஒரு புரிதலான ஒரு பேச்சாக இருக்கும். ஆனா நீங்கள் ஏதாச்சும் விதத்தில் உங்களுடைய சித்தாந்தத்தை உள்ளே கொண்டு வர வேண்டும் என்கிற குறிக்கோள தான் இருக்கின்றீர்களே தவிர இந்த நிதியை ஒதுக்குறதுல நீங்க இப்படி தாமதப்படுத்தக்கூடாது. ஒவ்வொரு ஆண்டும் சமக்ர சிக்ஷா அப்படின்னு வரும்போது இந்த எஸ்எஸ்சியை ஒதுக்க வேண்டிய நிதியை ஒதுக்கிக்கிட்டே தான் வந்தீங்க. நீங்க 60%, நாங்கள் 40%. அதனால பல திட்டங்கள் இந்த கூட்டத்தோட கூட அது சார்ந்து நாங்கள் திட்டத்தை நாங்கள் ஒதுக்கி இருக்கிறோம் நாங்கள். ஆனால் இப்போ நீங்கள் பணத்தை நீங்கள் நிறுத்துறீங்க, கிட்டத்தட்ட 2152 கோடி நிறுத்துறேன்னு நீங்கள் சொல்லி முதல்ல இது நியாயம் தானா? அதே மாதிரி ஒவ்வொரு எங்களுடைய ஆசிரியர் பெருமக்கள் இதனால 15,000 ஆசிரியர் பெருமக்கள் இன்னைக்கு வந்து சம்பளம் வாங்கிட்டு இருக்கிறாங்க. அவங்களோட வாழ்க்கையை கேள்விக்குறியாக்கணும்னு நினைக்கிறீர்களே, இது நியாயம்தானா என்கின்ற கேள்வியை தான் நம்முடைய மாண்புமிகு ஒன்றிய அமைச்சருக்கு நான் வைக்கின்ற ஒரு கேள்வியாக இருக்க வேண்டும். அது பொதுவாக நம்ம ஆசிரியர் சங்கங்களை பொறுத்த வரைக்கும் அவருடைய உணர்வுகள் ஒவ்வொரு ஆண்டும் ஒரு விதமான பண்ணும்போது ஏதாவது கூப்பிட்டு நாங்கள் காம்ப்ரமைஸ் பண்ணோம். இந்த முறையும் அதே மாதிரி கேட்கும்போது கிட்டத்தட்ட ஒரு 31 வகையான கோரிக்கைகள் அவர்களிடம் வைத்தார்கள். அதை 12 வகையான கோரிக்கைகளுக்கு நம்ம என்ன செய்வோம், அது எப்படி செய்வோங்கிறத நம்ம அவங்கள்ட்ட எழுத்துப்பூர்வமாக கொடுத்துட்டோம். பட் இருந்தாலும் இன்றைக்கு ஒரு அடையாள ஆர்ப்பாட்டமாக அதை அவர்கள் அறிவித்திருக்கிறார்கள். அதில் அவங்க என்னென்ன கோரிக்கைகள் வைக்கிறார்கள் என்பதை பார்ப்போம். அதை பார்த்து எங்களை பொறுத்த வரைக்கும் நம்முடைய ஆசிரியர் சங்கம் அழைக்கின்ற கோரிக்கையை பார்த்து காதை மூடிட்டு இந்த பக்கம் ஓடுற கூட்டம் நம்ம கிடையாது. அவர்களை அழைத்து பேசி அதை எது செய்ய முடியும், இப்ப எது செய்ய முடியும், எது காலதாமதம் என்பதை நாங்கள் தொடர்ந்து அதை வலியுறுத்தி கொண்டுதான் இருக்கின்றோம். அவருடைய உணர்வுகளை மதிக்கும் விதமாகத்தான் இதை நாங்கள் பார்க்கின்றோம்.
உடுமலை நகராட்சி கூட்டம் தலைவர் மத்தீன் தலைமையில் நடைபெற்றது. இதில் நகராட்சி வணிக வளாகங்கள் மற்றும் குத்தகை இடங்களுக்கு 9 ஆண்டுகள் நிறைவடைந்துள்ளது. இதையடுத்து 117 கடைகளுக்கு சந்தை மதிப்பு அடிப்படையில் வாடகை மறு நிர்ணயம் செய்ய குழு அமைக்கப்பட்டது. அக்குழு 15.5% வரை வாடகை உயர்த்தியுள்ளது. இதற்கு திமுக கவுன்சிலர்கள் உட்பட கவுன்சிலர்கள் பலர் கடும் எதிர்ப்பு தெரிவித்து நகராட்சி தலைவர் மற்றும் அதிகாரிகளிடம் காரசார விவாதம் செய்தனர். மேலும் நகராட்சி நிதியில் மேற்கொள்ளப்படும் மேம்பாட்டு பணிகளில் தரம் இல்லை, தரமற்ற தார்சாலை மற்றும் கட்டுமான பணிகள் சில நாட்களிலேயே பல்லிழித்து விடுகிறது என குற்றம் சுமத்தினர். இதற்கு பதிலளித்து பேசிய நகராட்சி தலைவர் மத்தீன், நகராட்சி கடைகளுக்கு வாடகை உயர்த்தும் தீர்மானம் நிறுத்தி வைக்கப்படும். இதுகுறித்து அரசுக்கு மறுபரிசீலனை செய்ய அனுப்பி வைக்கப்படும். நகராட்சி நிலம் குத்தகைக்கு விடும் தீர்மானம் ரத்து செய்யப்படுகிறது என்றார்.
வந்து மன்றம் ஆரம்பிச்சதுல இருந்து 2 வருஷமா கேட்டுட்டு இருக்கோம். அதெல்லாம் கடைகள் வந்து வாடகைக்கு போகாம நிற்கிறது. நீங்க வாடகை கம்மி பண்ணதுக்கான ரெவன்யூ வரும். இது கேட்டுட்டே இருக்கு. இது வரைக்கும் அதுக்கான நடவடிக்கை எதுவும் இல்லை. யாராவது ஒருத்தர் வந்து தனிப்பட்ட முறையில ஒரு 10 வருஷத்துக்கு முன்னாடி எல்லா கடையும் வாடகை ஏற்றி விட்டு போயிட்டார் ஒரு அதிகாரி. இன்னைக்கு திரும்ப திரும்ப அதுல இருந்து ரிவைசிங் 5-5% போட்டு இப்போ கொண்டு வந்து மறுபடியும் அதுல இருந்து 15% ரிவைசிங் கொடுத்துருக்கீங்க. இது எப்படி அவங்க தொழில் பண்ணுவாங்க?
இல்லை சார், அதாவது அரசாணையில் வந்து ஒவ்வொரு 3 வருஷத்துக்கு இன்டர்வல்ல 15% உயர்வு கொடுக்கணும்னு இருக்கு. 9 வருஷம் முடிஞ்சதுக்கு அதுக்கு ஒரு கமிட்டி ஃபார்ம் பண்ணிருக்காங்க.
இல்ல இல்ல, அது சரி. 9 வருஷத்துக்கு அப்புறம் மறு உயர்வு பண்ணணும். இந்த 10 வருஷத்துக்கு முன்னாடி ஒரு அதிகாரி தனிப்பட்ட முறையில் ஒவ்வொரு 50-60% ரிவைசிங் பண்ணாரு.
ஆமாம்
அப்ப கூட எங்க இந்த அரசாணை போச்சுங்க?
சார்.
அப்ப அந்த அரசாணை அப்பயே ரிவைசிங் பண்ண விட்டீங்க.
சார், இது வந்து ப்ரொசீஜர்.
இப்போ ரேண்டமா தமிழ்நாடு ஃபுல்லா நீங்க ரிவைசிங் சொல்லி கொடுத்துட்டீங்க. நீங்க கேட்டா மற்ற ஊர்ல வந்து 40% 30% சொல்றீங்க. மற்ற ஊர்ல 3000 4000 வாடகை 40% போட 6000 7000 ரூபாய் வருது. இங்க இப்பவே 30,000 வாங்கிட்டு இருக்காங்க. அவங்க 15% பண்ணிருக்காங்க. என்ன ஆச்சு கணக்கு? எப்படி அந்த தொழில் பண்ணுவாங்க?